காதல் மனையார் தாம் கூற கணவனாரும் காதலனை ஏதம் அகல பெற்ற பேறு எல்லாம் எய்தினார் போல. ஒரு பிள்ளைய எதுக்கு சார் பார்க்குறோம்? பிள்ளைய ஏன் பார்க்குறோம்? நம்ம சொத்துக்கு அதிபதியாக இருக்கணும், நம்ம பேரை சொல்லணும், நாம் வாழ்ந்த வாழ்க்கையை அது வாழணும், அப்படியெல்லாம் நினச்சி தான் நம்ம பிள்ளை வளர்க்குறோம். அப்படி தானே பார்க்குறோம் நம்ம பிள்ளைய, இல்லையா? ஒரு பாட்டு ஒன்று இருக்குமே, ராஜ்கிரண் பாட்டு, ஒரு பாட்டு வரும், நான் படிக்க மறந்ததெல்லாம் நீ படிக்கணும். அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? கேட்டது இல்லையா? அது ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி தானே எல்லாரும் நினைக்கிறாங்க, நான் அடையாததெல்லாம் என் பிள்ளை அனுபவிக்கணும், அதுக்காக தான் பிள்ளை. அந்த பிள்ளை எப்படி, அந்த பிள்ளையினால் பயன் என்ன? பிள்ளை அப்பாவுக்கு செய்யக்கூடிய பயன் என்ன தெரியுமா? அவையத்து அப்பா பிள்ளைக்கு செய்ய வேண்டியது அவையத்து முந்தி இருப்ப செயல். பிள்ளை அப்பாவுக்கு செய்ய வேண்டியது இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொன்னார். இந்த பிள்ளைய பக்கிறதுக்கு அவங்க என்ன தவம் பண்ணாங்களோ தெரிலப்பா, அப்படி ஒரு புள்ளப்பா அந்த பிள்ளை அப்படின்னு பேர் வாங்கி தரணுமா பிள்ளை பிறந்தா அப்பா அம்மாவுக்கு. இப்படி ஒரு பிள்ளைய பெற்றிருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு பிள்ளைய நமக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பிள்ளை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பிள்ளை பிறந்த தவம் பயன்னார். இந்த சாமி என்ன நினைக்கிறாரு, இந்த பிள்ளைய சாமிக்கு பலியிட்டு சாப்பாடு போடுறதுக்கு இந்த புள்ள உதவுனுதே அப்படின்னு நினச்சி பிள்ளை பெற்ற பயனெல்லாம் இன்றே கொண்டார் போல மகிழ்ந்தாருங்கிறார். ஏதம் அகல பெற்ற பேரு எல்லாம் ஏதினார் போல, எல்லா பேரையும் பெற்றவர் போல போனார் அங்கிருந்தார். நாதர் தமக்கு அமுது ஆ அங்கு அமுதாக்க நறுமென் குதலை மொழி புதல்வன் ஓத அணைந்த பள்ளியினில் உடன் கொண்டு எய்த கடிதகன்றார். வேக வேகமாக ஓடுறார். இந்த அம்மா என்ன நினச்சிட்டு இருப்பாங்க? அப்பா அப்பா பிள்ளைய அழைக்க போனால் அம்மா அதுக்குள்ளே நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஸ்வீட் செய்யலாமா, ஸ்நாக்ஸ் செய்யலாமா, பிள்ளைக்கு வெந்நீர் போட்டு வைக்கலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா, இப்படித்தான் பிள்ளைக்கு ட்ரெஸ் இந்த பிள்ளைய இதை எடுத்து வைக்கலாமா, அப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொலாவி நினச்சி நினச்சி காதலிச்சிருப்பாங்களா அந்த பிள்ளைய. இப்போ என்ன சார் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க? நினச்சி கூட பார்க்க முடியல இதெல்லாம் நம்மளால். இது மாதிரிலாம் உலகத்தில் வாழ முடியுமா யாராவது? இருக்காங்க. அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னு பெரிய சொல்றார். அந்த பிள்ளை மரத்தடியில் உட்காந்து பாடம் சொல்லிட்டு இருக்கார் வாத்தியார், உட்காந்து படிச்சிட்டு இருக்கார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி பாட்டு பாடி நடந்துட்டு பாடம் நடந்துட்டு இருக்கு. சீராள தேவர் ஓடிட்டு இருக்கார், ஞானசம்பந்த தேவாரம் படிச்சிட்டு இருக்கார். திரும்பி பார்த்தாலும் அப்பா வந்துருக்கார். அப்பா நீ ஏன் ஓடார்? அப்பா வந்து ஜல் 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 ஜல்னு சலங்க சத்தம் கேட்குதான் புள்ள ஓடி வரும்போது. எப்படி இருக்கும்? எத்தனை இன்பம் உலகத்தில், அதுதான் இன்பம் இல்லையா? நம்மளை போன்றவர்களுக்கெல்லாம் இல்லையா? பிள்ளை கொடுக்குற இன்பம் வேற எது கொடுக்கும்? வேற எதுவும் கொடுக்காது பிள்ளை கொடுக்குற இன்பம். அதான் திருவள்ளுவர் சொன்னார், அமிழ்தேனும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழினார் இல்லையா? தான் பிள்ளை கையை விட்டு விளாவின சின்ன கூழ் எதை விட வசத்தியா? அந்த உலகத்தில் வான உலகத்தில் கிடையக்கூடிய அமுதத்தை விட வசத்தி அந்த பிள்ளையினுடைய கைப்பட்டதுனார். இந்த மக்கட் செல்வம் தான் உயர்ந்த செல்வம் என்று காட்டுகிறார். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதார்னர். அந்த பிள்ளை ஓடி வருகிறது. எப்படி ஓடி வருகிறது? பள்ளியினில் சென்று எய்துதலும் பாதச்சதங்கை மணி ஒளிப்ப பிள்ளை ஓடி வந்து எதிரே தழுவ. அப்பா வந்துட்டார் இல்லையா? என் பிள்ளை நான் போனோடனே அப்பா ஜெல்லி வாங்கிட்டு இருந்தியாப்பா அன்னைக்கு கேட்பான். சாக்லேட் அவன் அதை சாப்பிட்டுட்டு இருக்கான் விரும்பி. அதை ஜெல்லி வாங்கிட்டு எங்கே அப்பா ஜெல்லி வாங்க போறியாப்பா அப்படிங்கிறான். அப்பா நமக்கு ஏதோ திங்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துருப்பார். அப்பா எனக்கு ஜேசிபி வாங்கிட்டு வா, ஜேசிபி பொக்லின் புல்டோசர் வாங்க போகலாமாப்பா அப்படிங்கிறான் அவன். அதுமாரி நம்ம அப்பா நமக்கு ஏதோ ஆசையாக எடுத்து வந்திருக்காருன்னு ஓடி வர பிள்ளை. அப்பா பார்த்தோன்னே ஓடி போய் அப்பாவோட தோளை தழுவிக்கிறானாம். இவர் தழுவல சார் பிள்ளைய. ஏன்? அதான் பிள்ளைய இல்லைன்ட்டார் இப்போ. அது இப்போ என்ன தெரியுமா? கரியமுது திருவமுது, சாமியுடைய பூஜைக்குரிய திரவியம் அது இப்போ இல்லையா? அந்த திரவியம் அதை போய் முத்தம் கொடுத்து எச்சுப்படுத்தலாமா? படுத்தக்கூடாது. புள்ள ஓடி தழுவ வந்தான், அப்படியே தூக்கி தோளில் வச்சுக்கிட்டார். அது அப்பர் சாமி கற்றுக் கொடுக்குறார். போதோடு நீர் சுமந்தே தீ புகுவார் அவர் பின் புகுவேன். சாமிக்கு பூஜை பொருளை எப்படி போனோம் கண்டு போனோம்? தோளில் தூக்கிட்டு போனோம், காவடியில் தூக்கிட்டு போனோம், தோளில் வச்சு தூக்கிட்டு போனோம். அதுதான் அதுக்கான முறைப்பாடு இல்லையா?
திருப்பத்த நாயனார் புராணத்தில் கூட இருக்கும்.
அதான் அப்படி தூக்கிட்டு போனோம். அப்படி தூக்கிக்கிறார் சாமி பிள்ளைய நாயனார். பிள்ளை ஓடி வந்து எதிரே தழுவ எடுத்து புயலின் மேல் கொள்ள அணைத்து கொண்டு மீண்டும் இல்லம் புகுத. சீக்கிரமா வேகமா வீட்டுக்கு வரார். குலமாதர் வள்ளலார்தம் முன் சென்று மைந்தன் தன்னை எதிர்வாங்கி. என்ன பிள்ளை எப்படி தூக்கிட்டு வரீங்க? பிள்ளை கையை மடங்கினாப்புல இருக்கு, இப்படிதான் பிள்ளை தூக்கிட்டு வரீங்களா அப்படிம்பா. என் பொண்டாட்டி என் பிள்ளைய இப்படி செய்யக்கூடாதுன்னா நான் திட்டலாம், நீங்கள் திட்டாதீங்க, நீங்கள் திட்டினா என்னால் தாங்க முடியலங்கிறா.
நான் திட்டினா பொறுத்துக்க முடியலையா? பாசம் அப்படி இருக்குது, வலிய பாசம் அப்படி இருக்குது இல்லையா? ஆனால் இந்த அம்மா அடுத்த வினாடி புள்ள எல்லாம் போக போகிறான், வெட்ட போகிறாங்க, அதுக்கு ஓடி போய் வாங்குறாங்க பிள்ளைங்க. எடுத்து எடுத்து புயலின் அந்த பட்டிலையா இல்லம் புகுத குலமாதர் வள்ளலார்தம் முன் சென்று மைந்தன் தன்னை எதிர்வாங்கி. எதுக்கு வாங்கிக்கிட்டே நேராக கூட்டு போகிறாங்க. எப்போதும் குளிப்பாட்டு வெந்நீர் போட்டிருக்காங்க பக்கத்தில். அம்மா பிள்ளைய குளிப்பாட்டுறது வெந்நீரில் தான் பிள்ளை குளிப்பாட்டுறது வழக்கம். அந்த வெந்நீரில் என்னென்ன போடணுமோ எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. தாய் சைடில் எண்ணெய் காய வச்சிருக்காங்க. நல்லெண்ணெயை ஊற்றி அதில் பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் மிளகாத்து மிளகா போட்டு கிள்ளி போட்டு நல்லா பதமாக எல்லாம் காய்ச்சி வச்சுருக்கிறாங்க. வெந்நீர் நல்லா உசியாக்கெல்லாம் கரைச்சி வச்சுருக்கிறாங்க. பிள்ளைக்கு கடல மாவு போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டணும். அந்த காலத்தில் அப்படி தான் குளிப்பாட்டுவாங்க தெரியுமா? கடல மாவை போட்டு வெறும்னே கடல மாவை போட்டு குளிப்பாட்டலாம். குளிப்பாட்டினா நல்லா அழுக்கு போயிடும். அதெல்லாம் தான் இருக்கிறாங்க. காலையிலேருந்து பிள்ளை ஸ்கூலில் விளையாண்டுருக்கு, விளையாண்டியாப்பா ரொம்ப இன்னைக்கு அதிகமாக ஓட்டம் பிடிச்சி விளையாண்டியா, தலைமுடியெல்லாம் கலைஞ்சிருக்கு, வா வான்னு உட்கார வச்சு சீப்பெடுத்து தலையை சீவுறாங்க அம்மா பிள்ளை. குஞ்சி திருத்தி, குஞ்சினா என்ன? தலைமுடி, தலைமுடியை சீவுறாங்களாம் பிள்ளைக்கு. அடுத்தது முகம் துடைத்து, ரொம்ப மண்ணில் விளையாண்டியாப்பா காலைல விளையாடன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா உங்ககிட்ட? நான் முகம்லாம் புழுதியாக இருக்குது பாரு, மண்ணாக இருக்குது பாரு, வேர்த்து அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி முந்தானை எடுத்து முகத்தை துடைக்கிறாங்க அம்மா பிள்ளைக்கு. முகம் துடைத்து கொட்டை அரைஞான் துகள் நீக்கி, இடுப்புல அண்ணாகர் கட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் மண் ஏறி இருக்கு, விளையாண்டுருக்காரு போல ரொம்ப சீராள தேவர் இல்லையா, அதனால அதெல்லாம் துடைக்கிறாங்க, தட்டி தட்டி விட்றாங்க. இப்படிலாம் விளையாட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அதான் சொல்கிறாங்க. அரை நான் துகள் நீக்கி மஞ்சள் அழிந்த அதற்கு இறங்கி. எத்தனை தடவை சொல்லியிருக்கப்பா, அந்த மாதிரி காலைல போனால் எப்படி அம்மா கிளப்பி விட்டனோ அதே மாதிரி திரும்பி வரும்னு சொல்லியிருக்கேனே பாரு. காலைல வச்ச திருநூறுலாம் களைஞ்சிருக்கு, மஞ்சள் போட்டு வச்சு விட்டு அதெல்லாம் களைஞ்சிருக்கு, இப்படி தான் விளையாடுறதா? அதற்கு இறங்கி இப்படி ஆயிட்டே அழகாக இருக்க வேணாமாப்பா, சொல்கிறதே கேட்க மாட்டாப்பா நீ அப்படின்னு பிள்ளைகிட்ட பேசுகிறாங்க அம்மா. இறங்கி மையும் கண்ணின் மருங்கு ஒதுங்கி பஞ்சும் அஞ்சு பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் பரிந்து, சரி வா குளிப்பாடுற வா அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. பாத்ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே இருக்க தண்ணீரெல்லாம் சார பண்ணி சரி பண்ணி இதை அழகாக நீங்கள் அனுபவிக்கலாம். திருச்செங்காட்டங்குடி போனீங்கன்னாக்க காலையில் நாலு மணிக்கு நடக்கும் இந்த வைபவம்லாம் பண்ணி காமிப்பாங்க. அங்கே உள்ள அந்த பிள்ளைய பக்குவம் பண்ணக்கூடிய இடத்துல அங்கே உள்ள ஒரு பச்சை மட்டையை வெட்டி போட்டு, அதை பார்க்க முடியாது கேட்கலாம், பச்சை மட்டையை வெட்டி போட்டு குளிக்கும் போது பாத்ரூம் எப்படி சத்தம் கேட்கும்? சல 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 சத்தம் கேட்கும் இல்லையா? அதுபோல் அந்த பச்சை மட்டை மேலே தண்ணியை ஊற்றுவாங்க. குறிப்பாக இந்த பகுதியை படிக்கும் பொழுது அந்த பகுதியை படிக்கும் பொழுது உள்ள பிள்ளைய குளிப்பாட்டுற சத்தம் நமக்கு காதில் கேட்கும். அந்த ப பச்சை மட்டை மேலே தண்ணியை ஊற்றி சல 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 சலன்னு சத்தம் கேட்கும். அதுக்காகவே அப்படியே ஒரு ஒரு ஐம்பது அந்த ஆயிரம் பேர் உட்காந்துருக்க அத்தனை பேரும் அமைதியாக அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அமர்ந்திருப்பார்கள். அதை போய் அனுபவிக்கணும். இது தியரி கிளாஸ் தான், ப்ராக்டிக்கல் அங்கே தான் நடக்கும். அப்படி இருக்கும். அப்போ மஞ்சானம் ஆட்டி அம்மா எப்பேற்பட்டவங்க தெரியுமா? இப்படி ஒரு ராட்சசியா, இப்படி பிள்ளைய போய் வெட்ட போகிறதுக்கு, பிள்ளைய அடுத்த வினாடி கொல்ல போகிறாரு, இதுக்கு போய் இந்த அம்மா கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. என்னமோ மஞ்சள் இறங்கிட்டுங்குது, என்னமோ தலையை சீவுது. எப்பேற்பட்ட ராட்சசியா உலகத்தில் அப்படி நினைக்காதீங்க எங்கள் அம்மாவை. அவங்க எப்பேற்பட்ட தெரியுமா? அவங்க காலில் பஞ்சு பட்டாலே அவங்க காலு நொந்து போயிடுமா. அப்பேற்பட்டவங்க, அவ்வளவு மென்மையானவங்க அந்த அம்மா அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் பரிந்து திருமஞ்சனம் ஆட்டி, பிள்ளைய குளிப்பாட்டி, குளிப்பாட்டி இல்லை திருமஞ்சனம் ஆட்டி இல்லையா, எஞ்சலில்லா கோலம் செய்து. கடைசியில் நம்ம அப்படிதான் பண்ணுவோம் எல்லாருக்கும் இல்லையா? போகும்போது ஹரிசனம் பூசி மாலை தொங்க தொங்கல் வந்திட பெரியவர் பேச்சு மின்று கிடத்தலால் பிணத்தொடு ஒப்பராவர்னு சித்தியார் இருக்கு. ஏற்றி உட்கார வைக்கணும், நல்லா குளிப்பாட்டுறாங்க, நாமளும் குளிச்சுட்டு வெளில போவோம். குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ் போட்டுப்போம், அதுக்கு புது துணி அப்போ தான் வாங்கிட்டு வருவாங்க இல்லையா, புதுசாக வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் நல்லா அழகான ஆபரணங்கள் அணிந்து கொள்வோம், நெத்தியில் துண்ணூறு பூசுவோம், அவங்களும் பூசிக்கிற எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் வண்டியில் ஏறி போவோம், அது வண்டியில் ஏறி போவோம். நாமளும் சிவபெருமானை பற்றி பேசுறது இல்லை, அதுவும் சிவபெருமானை பற்றி பேசாது, ரெண்டும் ஒன்று தான் இல்லையா, ரெண்டும் ஒன்று தான், அவ்வளோதான். பெரியவர் பேச்சு விடுற கிடத்தலால் பிணத்தோடு வைப்பார்னார். கையினோடு கால் கட்டி உபரலாம் ஐயன் வீடினன் என்பதன் முன்னமணி பொய்யிலாரன் புள்ளிருக்கு வேளூர் மயிலாவிய கண்டனை வாழ்த்துமேனார். அப்படியெல்லாம் அது அலங்காரம் கடைசியாக போக போகுது, அதனால அலங்காரம் பண்ணி அனுப்புவோம் அப்படிமா. உயிரோட இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண மாட்டான், ஒரு நல்ல துணி, ஒரு காட்டன் சில்க் எடுத்து ஒரு வே சாரி எடுத்து விட மாட்டேன் தீபாவளிக்கு அம்மாவுக்கு போகிற அன்னைக்கு இந்த பட்டு புடவை எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை போட்டு அனுப்பு அப்படிம்மா அன்னைக்கு தான் இல்லையா. அதுபோல் அப்படி இல்லை, பிள்ளைய சரியாக கொடுக்கணும் சாமிக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இது என்னங்க ஆகுதி தானேங்க இது. அக்னியில் போட்டால் என்ன போகும், எங்கே போகும்? அது சாமிக்கு தான் போக போகுது. அப்புறம் அவங்களுக்கு என்ன பயம்? நமக்கு சாமி மேலே நம்பிக்கை இல்லை, அதனால இதெல்லாம் பயப்படுறோம். அதெல்லாம் நினச்சி நம்ம பிள்ளை நம்மகிட்ட இருக்கிறதோட சாமிகிட்ட தான் நல்லா இருக்குங்கிற புத்தி அவங்கள்ட்ட இருக்குது. அதெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமாவே அவங்க நினைக்கல இல்லையா. எஞ்சலிலா கோலம் செய்து எடுத்து கணவர் கை கொடுத்தார். எஞ்சல்னா குற்றம் இல்லாதன்னு அர்த்தம். என் மனைவி என் பிள்ளைய குளிப்பாட்டுவா, குளிப்பாட்டி அவன் தான் தண்ணி சொட்ட சொட்ட வேகமாக ஓடியாரும்போது அது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. துண்டை ஓடி போய் துண்டை எடுத்து போட்டு பொத்தி தூக்கி அந்த நேரத்தில் அது குளிர்ச்சியோடு கையில் வச்சுக்கிட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த நேரத்தில் பிள்ளைய இல்லையா. அது அதை கொஞ்சம் பார்த்தா தான் அந்த அனுபவம் பிள்ளை பெற்றவங்களுக்கு அந்த அனுபவம் என்னங்கிறது தெரியும் இல்லையா? அந்த ஈரமாக பிள்ளை குளிச்சுட்டு அந்த அந்த பவுடர் போட்டுலாம் அடித்து மை போட்டு வச்ச உடனே அந்த ஒரு இது நமக்கு ஒரு ஆசை கிடைக்கிது பாருங்க. அது மேலே அடிக்கிற அந்த வாசனையை மோந்து பார்க்குறோம் பாருங்க. அதை நம்மளை அறியாமல் இன்னும் மோந்து பார்த்து ஒரு முத்தம் கொடுப்போம் இல்லையா? நம்ம பிள்ளைலாம் நம்ம அக்கா பிள்ளை, நம்ம அண்ணன் பிள்ளை, நம்ம தம்பி பிள்ளை, எல்லாம் நம்ம பிள்ளை தான், அதெல்லாம் என்னப்பா அப்படி நினச்சி பார்க்குறோம் இல்லையா? எல்லா பிள்ளையும் நம்ம ஒரு பிள்ளையாக தான் பார்க்குறோம். அப்படி இது வரைக்கும் அதுதான் நடக்கும் இந்த வீட்டில், இதுதான் சரித்திரம் இது வரைக்கும் இல்லையா? இந்த பிள்ளை தூக்கி கொலப்பாட்டி கொடுத்தாங்கன்னா இது வரைக்கும் என்ன நடக்கும்? அந்த நாயனார் அப்படி தான் தூக்கி முத்தம் கொடுப்பார். ஆனால் இன்னைக்கு அதை பண்ணலை. ஏன்? இது திருவமுது, நம்ம எச்சி பற்றக்கூடாதுன்னு நினைக்கிறார் சாமி. அதனால் அச்சம் எய்தி என்ன எப்போதும் கொடுக்குற மாதிரி கொடுக்குற, அச்சமெய்தி கரியமுதாம் என்னும் அதனால் அரும் புதல்வன் உச்சி மோவார். மோந்து பார்க்கறதில்ல, பிள்ளை மேலே அடிக்கக்கூடிய ஒரு மனம் வாசனை, அந்த தோலில் அடிக்கக்கூடிய ஒரு வாசனை, அது பவுடர் அடிச்சிருக்கும் அதுக்கு இல்லையா? பேபி பவுடர் அடிச்சிருப்பாங்க, அது மை போட்டு வச்சுருக்கும், அது குதலை நறும் வாயிலை எச்சில் வாடை அடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது இல்லையா? அதை போய் நம்ம மோந்து பார்ப்போம். ஆனால் இப்போ அவர் அதெல்லாம் செய்யாமல் திருவமுது, அது அது கரியமுது ஏன்னா அச்சம் எய்தி உச்சி மோவார்னார். அப்படியே பிள்ளை அப்படியே தொடாமல் தூக்கிட்டு போகிறார், அப்படியே தூக்கிட்டு போகிறார். அவன் சிரிக்கிறான் அப்பா பார்த்து, அப்பா புத்த கொடுக்க மாட்டார் நமக்கு அப்படின்னு நினைக்கிறான் போல இருக்கு பிள்ளை. மார்பின் கண் அனைத்தே முத்தம் தாம் முன்னார். கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கல. பொச்சமில்லா திருத்தொண்டரு, குற்றமில்லாதவர், புனிதர் தமக்கு கரியமைக்க மெச்சு மனத்தால் அடுக்களையின் மேவார். அடுப்பங்கரை கொண்டு போறாங்க, கொல்லை பக்கத்துக்கு கொண்டு போறாங்க. வேறு கொண்டு அணையார். அடுப்பங்கரை கொண்டு போகாம வேற இடத்துக்கு கொண்டு போறாங்கன்னு அர்த்தம். ஏன்? நடக்க போறிய காரியத்தை உலகத்தார் யாரும் பார்க்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதெல்லாம் பக்தியினுடைய வெளிப்பாடுங்கிறத புரிஞ்சுப்பாங்களா? புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால வேறு கொண்டு அணைவார் ஒன்றும் மனத்தார் இருவர்களும். அப்புறம் சாமி பாடினாங்க, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீன்னு. அந்த ஒப்புடைய மாதருக்கு உரை எங்க இருக்கு பார்த்தீங்களா? இங்க இருக்கு பாருங்க, ஒன்றும் மனத்தார் இருவர்களும். இந்த வரியில தான் விளக்கம் இருக்குது. ஒப்புடைய மாதார்னா என்ன, இப்படி இருக்கணும். பிள்ளைய கொடுக்கறதுனாலும் சேர்ந்து கொடுக்கணும், அதுதான் அதுக்கான விஷயம். உலகர் அறியார் என மறைவில் சென்று புக்கு பிள்ளை தனை பெற்ற தாயார் அவர் பிள்ளை முன்னாடி தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு, வேற இடத்துக்கு கொண்டு போகிறாங்க, மறைவான இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. கொல்லை பக்கத்தில் யாரும் இல்லாத ஒரு தட்டி மாட்டு கொட்டாய் ஏதாவது இருக்குமா என்னன்னு தெரியல, ஒன்றும் மக்கள் வராத இடம், ஒரு பக்கம் புழங்காத ஒரு இடம் அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல அங்கே போகிறாங்க. முன்னாடி பிள்ளையே ஒரு தூக்கிட்டு போகிறார், பின்னாடி அம்மா என்ன எடுத்துகிட்டு போனாங்க? ஒரு அருவாமனை, ஒரு கத்தி, ஒரு அன்னக்கூடை, ஒரு தட்டு, ஒரு தாம்பாளம், கொஞ்சம் தண்ணி குடம், இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் அதெல்லாம்? கறியை வெட்டி எதில் போடுறது? தனித்தனியாக வெட்டி வைக்கணுமா? இது கைக்கறி, இது கால் கறி, இது தோலை உரித்து இதில் வச்சுருக்கு இல்லையா? தலையை வெட்டி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு அந்த பாத்திரம், ரத்தத்தை பிடிக்கிறதுக்கு இந்த பாத்திரம், அப்படிலாம் இருக்கு இல்லையா? அதுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் வேணாமா? அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பெற்ற தாயார் செழுங்கலங்கள் நன்று கழுவி கொடு செல்ல. பிள்ளைக்கு சாதம் ஊட்டுவா அம்மா, நல்ல சுத்தமான பாத்திரம் வெள்ளியில் ஒன்று வாங்கிக்குமா, பிள்ளைக்கு மட்டும் ஒரு சின்ன சின்ன கிண்ணமாக ஒன்று தம்பிக்கு வாங்கிக்குமா அப்படிங்கிறா. சின்ன கிண்ணமாக வாங்கிட்டு வந்து அதில் தான் தயிர் சாதம் ஊற்றுறது. அது கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் வேற ஒன்று வாங்கிக்கிறது. சுத்தமாக இருக்கணுமா பிள்ளைக்கு ஊட்டுறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்க, பிள்ளையோடைய கறியை வெட்டி போடுறதுக்கு பாத்திரம் சுத்தமாக இருக்கணும் கழுவுறாங்க இந்த அம்மா. நன்று கழுவி கொடு செல்ல நல்ல மகனை எடுத்து. அவர் வாதாபியை வென்றாரா? உலகை வென்ற தாதையார் தலை பிடிக்க முடிய அப்படி கோத்து பிடிச்சார் பிள்ளைய இல்லையா? தலையை பிடிக்க, தலை ஆடிக்கிடக்கூடாது அப்படிங்கிறத. தலையை பிடிக்க முடியும்னா தலையை அப்படி பிடிச்சிக்கிட்டாரா? இப்படி பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு கையால் வெட்டணும், ஒரு கையால் தான் பிடிக்கணும். அப்போ என்ன பிடிச்சாரு? முடியை பிடிச்சிக்கிட்டார் நல்லா, அசையக்கூடாதுன்னு. தலை பிடிக்க பாட்டை கண்டுக்க தெரிய மாட்டேங்கிறார், எங்கே இருக்குமே அப்போ போட்டுடுற பாட்டு. இந்த பாட்டு
விரைந்து அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு.
சென்றவுக்கு தான் அறுபத்தி ரெண்டா? ஆ தலை பிடிக்க, ஆமாம், தலை பிடிக்க விரைந்து மைத்தாயார். எப்போதும் பிள்ளை கண்டிச்சாங்கன்னா ஓடுவான் இவன். சரி தொண்டர் என்ன தப்பு பண்ணிட்டு இருக்க, மண்ணை விளையாட சொன்னேனே அப்படி தலையை பிடிச்சி அறைய விட போனாங்கன்னு வச்சுக்கலாம், ஐயோ அப்பா அடிக்கிறார், அடிக்காதீங்க அப்பா அடிக்காதீங்கப்பான்னு ஓடிடுவான். அது போல் ஓடிட்டா என்ன பண்ணுறது பயந்துக்கிட்டு. அதனால அம்மா ஓடி போய் டக்குன்னு பிடிச்சாங்களாம் காலை. விரைந்து பிடிக்க மெய்த்தாயார் இல்லையா? நம்ம பெற்றதெல்லாம் தாயா, அதுதான் மெய்த்தாயின்னு அரசாங்க அரசாங்க மெய்த்தாயார். ஐயா நம்ம அம்மா நம்மளை கிளைம் பண்ணுவாங்க இல்லையா? எனக்கு கஷ்டப்பட்டு வளர்த்தோட எப்படிலாம் வளர்த்த, என்னெல்லாம் சொல்லி வளர்த்த உள்ள அப்படிம்பாங்க.
நிறைந்து மெய்த்தாயார் என்ன பண்ணாங்க? இனிய மழலை கிண்கிணி கால், கிங்கினி கிங்கினி கிங்கினின்னு காலை கொட்டுது தலை. பிள்ளை என்னமோ அப்பா அம்மா நம்மள்ட்ட இதை விளையாட்டு காமிச்சிட்டு இருக்காங்கன்னு அந்த பிள்ளை நினச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ காலை உதைக்கிறான், அப்பா தலையை பிடிச்சோன்னு என்ன தலைமுடியை வலிக்கிற மாதிரி பிடிக்கிறாரு அப்பா, அப்பா விடுங்கப்பா விடுங்கப்பா அப்படின்னு காலை உதைக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே அம்மா போய் பிடிக்கணும். மழலை கிண்கிணி கால் இரண்டும் மடியின் புடையிடுக்கி, மடினா தொடை, தொடைக்கு ரெண்டு தொடைக்கு நடுப்புற பிள்ளைய காலை விட்டு அமுக்கி உட்காந்துக்கிட்டாங்க மேலே அவங்க அப்படின்னு அர்த்தம் ஆகுது இல்லையா? ஏன்னா துள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இனியமன் கிங்கிணிக்கால் இரண்டும் மடியின் புடையிடுக்கி, அதோட கையில் வச்சு பிடிச்சிக்கிட்டு கையை துள்ளான கையை பிடிச்சிக்கிட்டாங்க. கையை பிடிச்சி காலில் இடுக்கில் பிடிச்சிக்கிட்டாங்க. தலையை அவர் பிடிச்சிக்கிட்டார். ஒரு ஓவியம் ஒன்று வரைஞ்சது ஏதோ ஃபேஸ்புக்கில் வந்துச்சு. ரெண்டு நாள் என்னால் தூங்கல அதை பார்த்துட்டு. தலையை வெட்டி ஒரு தட்டில் வச்சுருக்காரு. அந்த புள்ள மடியில் இருக்குது, ரத்தம் அப்படியே அம்மா மடியில் வரைஞ்சி வரைஞ்சி ஓடிட்டு இருக்கு. கையும் காலையும் இப்படி இருக்கும் பிடிச்சிருக்கிற மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கிறேன் வரைஞ்சிருக்கிறேன். அது மாதிரி ஒரு காட்சி. கனிவாய் மைந்தன் கையிரண்டும் கையால் பிடிக்க காதலனும் நனி நீடு உவகை உருகின்றார். பிள்ளை என்ன நினச்சிக்கிறாராம், இன்னும் புது விளையாட்டு விளையாடுறாங்க அம்மா அப்பாவும். நான் மூணு பேரும் எப்போ ஒன்றா விளையாடுவோம், பெட்டில் இருக்கும் போது தான் விளையாடுவோம் இல்லையா? அப்படியே வெளியில் விளையாட விட மாட்டாங்க எப்போ பார்த்தாலும். அங்கே போகாத இங்கே போகாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அப்போ தனித்தனியாக அப்பா விளையாட கூப்பிட்டாலும் வர மாட்டார், எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருப்பார் இவர். அம்மா அப்பாவும் சேர்ந்து ஒன்றா பார்க்குற இடம் எப்போ தான், படுக்கையறையில் தான், நைட்டு பத்து மணிக்கு மேலே. அப்போ முழிச்சிக்கிட்டு இருந்தால் சேர்ந்து விளையாடலாம். இது அங்கே தானே நடக்கும், நம்ம மூணு பேரும் ஒன்றா இருக்கிற இடம். இன்னும் இங்கே கொள்ளையில் கொண்டு வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்ன என்னமோ பண்ணுறாங்க அம்மா அப்பாவும் அப்படின்னு பிள்ளை நினச்சி சந்தோஷப்படுறான். உதாரணம் எல்லாமே எனக்கு என்கிட்டயே இருக்கிறதுனா அதே ஞாபகம் வருகிறது. இப்போ எங்கள் பிள்ளை எங்கே போனாலும் நானும் என் மனைவி இருக்கிற இடத்த சீதை இருக்கிற இடம், ராமர் இருக்கிற இடம் சீதை கையோத்திக்கிற மாதிரி என்ன ஊருக்கு கொண்டு போனாலும் இந்த இடம் புது இடமாச்சு, இந்த வீடு புதுசாக இருக்குது, இங்கே யாரோ இருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கவே மாட்டான். அவனுக்கு யார் இருக்கணும் பக்கத்தில்? நானும் என் மனைவியும் பக்கத்தில் இருந்தால் நம்ம அப்பா அம்மா நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு அவன் நினச்சிக்கிறான் இல்லையா? அதை நாங்கள் எப்போதும் பேசிப்போம். புது இடத்துக்கு கொண்டு போகிறோம், பட்டுக்கோட்டையில் போய் தங்குறோம், சென்னைக்கு கொண்டு வரோம், அங்கே ஊரில் இருக்கிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம். வேறு பிள்ளைன்னா என்ன பண்ணாது, அது வேறு இடத்துக்கு போனால் தூங்காது, படுக்காது, விளையாட்டத்துக்கு இருக்காது, அப்படி கிடையாது. நான் அப்பா எங்கம்மா கேட்பா, அம்மா எங்கப்பா, அதான் அவன் கேட்டுக்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். ரெண்டு பேரும் கொஞ்சம் நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கடிந்து சண்டை கண்டை போட்டுக்கிற மாதிரி இருந்தாலே ஓடி வந்து ரெண்டு பேரும் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுவான். நான் எப்போ கொஞ்சம் சந்தோஷமாக ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்தோம்னாக்க அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது அது அப்படியே வெளிப்படுத்துவான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான், எல்லா குழந்தைகளும் அதை செய்யும். அப்போ பிள்ளைக்கு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து இன்பம் உறுவதை பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? இப்படி அம்மா அப்பாவும் சேர்ந்து என்னமோ செய்கிறாங்க, நம்மளும் பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அந்த பிள்ளைக்கு ஒரு உணர்வு உண்டாவதுனாலே நான் இனி இடு உவகை உருகின்றார் என்று மகிழ்ந்து நகை செய்ய. பிள்ளை சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ஓங்கி நச்சுன்னு ஒரு கழுத்தில் போடப்பட்டார். தனி மாமகனை தாதையார் கருவி கொடு தலையறிவார். இந்த நேரத்தில் திருச்செங்கோடியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய மண்பானை, அந்த மண்பானையில் தண்ணி நிறைய பிடிச்சி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தனி மாமகனை தாதையார் கருவி கொண்டு தலையறிந்து கையெடுத்தா டொப்புன்னு சத்தம் கேட்கும். அந்த இடத்துல அந்த பானையை டொ டொம்முன்னு போட்டு உடைப்பாங்க. அந்த பாட்டு கரெக்டாக இந்த பாட்டு படிக்கும்போது அது நடக்குவாங்க. டொப்புன்னு ஒரு சத்தம் கேட்கும். தலையை வெட்டிட்டாருன்னு அர்த்தம். இப்போ தலையை வெட்டினா என்ன நடக்கும்? தலை கையோட வந்துடும். புள்ள சிரிச்சுக்கிட்டே இருக்கான், தலை தனியாக சிரிச்சுக்கிட்டு இருக்கு. சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது தானே வெட்டினாரு. அப்போ புள்ள தலை என்ன பண்ணும்? சிரிச்சுக்கிட்டே இருக்கும். வாய் சிரிக்குது, தலை ரத்தம் கொட்டுது, சத்த கழிச்சு தண்ணு அப்படியே சொக்கி உயிர் போயிட்டு அவ்வளோதான். உடம்பு துடிச்சிக்கிட்டு இருக்கு, அம்மா பிடிச்சிக்கிட்டு இருக்காத. கருவி கொண்டு தலையறிவார் தனி மாமகனை தாதையார் கருவி கொண்டு தலையறிவார். அப்ப சாமி என்ன நினைச்சார்? உலகத்திலேயே நான் பெத்த புள்ள மாதிரி யாரும் கிடையாது பெக்கல. ஏன் தெரியுமா? என் புள்ள மாதிரி இந்த புள்ளையும் கிடையாது உலகத்துல. பொருவில் பெருமை புத்திரன், என் புள்ள மாதிரி உலகத்துல எந்த புள்ளையும் கிடையாது. ஏன்? அம்மா அப்பாவாக உயிரை விடுற புள்ள உலகத்தில் உண்டா? உண்டா? கிடையாது. நீ வேணா சாவு அப்படிங்கும், அதான் நடக்கும். பொருவில் பெருமை புத்திரன் மைத்தன்மை அளித்தான். உண்மையை கொடுத்தார், முத்தியை கொடுக்க போறார். அவர் உடம்பையே கொடுத்தார், மெயினா உடம்பு. எனப்பொழிந்து மறுவு மகிழ்ச்சி எய்த. யாராலங்க முடியும் அது? வெட்டலாம் சரி, இதெல்லாம் கூட ஒரு உத்வேகத்தில் பண்ற பக்தியில் பண்ணாலும் ஒரு துளி துக்கம் எப்படிங்க வராமல் இருந்துச்சு? இப்போ கூட மகிழ்ச்சி எப்படிங்க அவரால் பட முடியுது? அந்த உடம்பு துடிக்கிறத பார்த்து கூட அவருக்கு எப்படி துக்கம் வரல இன்னும்? மனைவி யாரும் கணவனார். அம்மா சொன்னாங்க, நம்ம பிள்ளை அப்படின்னு நீங்கள் பெருமைப்படுறீங்க. உலகத்தில் இந்த மாதிரி பிள்ளை பிறக்காது அப்படின்னு நீங்கள் பெருமைப்படுறீங்க. ஆனால் என் பிள்ளை எனக்கு என்ன வரம் தெரியுமா கொடுத்துருக்கான்? எனக்கு மாங்கல்ய பிக்ஷை கொடுத்துருக்கான் என் பிள்ளை அப்படிங்கிறாங்க அம்மா. சசிதேவி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரணன்னர் அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமான. இந்திராணியோட மாங்கல்யத்தை கொடுத்தான் சூரபத்மனை கொன்று. அதுபோல் இன்னைக்கு வந்திருக்கிற பைரவ அடியாரை சாப்பாடு வைக்கலைன்னா சிறுத்தொண்ட நாயனார் போயிடுவார், இருக்க மாட்டார் அவர். விரதம் பங்கமாச்சுன்னா அவர் போயிடுவார். அப்போ அவர் கண்டிஷன் படி ஒரு பிள்ளைய போட்டே ஆகணும் இன்னைக்கு. அப்போ அந்த பிள்ளை கிடைக்கலன்னா இவங்களுக்கு என்ன கிடையாது, தீர்க்க சுமங்கலின்னு ஒன்று இருக்காது. அதனால் சொல்லுகிறார் அம்மா சொல்கிறாங்க, கணவனார் அருமை உயிரை எனக்கு அளித்தான். என் பிள்ளை என் புருஷனோட உயிரை எனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இப்படி எல்லாம் யாரால சிந்திக்க முடிகிறதா? என்று மிகவும் அகம் மலர இருவர் மனமும் பெருவகை எய்தி பெருமகிழ்ச்சி கொண்டு பெருவகை கொண்டு அரிய வினை செய்தார். யாராலும் முடியாததாகிய அரிய வினையை செய்தார் என்று சொல்லுகின்றார். அதோட நம்ம புராணத்தை நிறைவு பண்ணிடுவோம்.